மதபேதமின்றி தமிழகத்தில் உள்ள கோவில்களின் ஸ்தல வரலாறு, பழமையான தேவாலயங்கள் மற்றும் தர்காக்களின் உண்மை தகவல்கள், ஆன்மீகம், ஜோதிடம், சித்தர் வழிபாடு போன்ற பிரத்யேக தகவல்களை கேப்டன் ஆலயம் யூடியூப் சேனல் மூலம் நீங்கள் இனி காணலாம். உங்களின் ஆன்மீக வணிகத்தை கேப்டன் ஆலயம் யூடியூப் சேனலில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம், நான் ஜாகுவார் தங்கம். கேப்டன் ஆலயம் சேனலுக்கு நான் வந்து வணக்கம் சொல்ல பெருமை அடைகிறேன். ஏன் அப்படின்னா, கேப்டன் கூட நான் கிட்டத்தட்ட வந்து 77லேருந்து எனக்கு தெரியும். அவர் கூட அண்ணன் தம்பியாக ஒரு பாச மலர்களாக நாங்கள் பழகியிருக்கோம். நான் கர்ணனை நேரில் பார்த்ததில்ல, கேப்டனை பார்த்துருக்கேன். கேப்டனை பார்க்கும்போது தான் நினச்சேன், ஓ கர்ணன்லாம் உண்மை தான் இருந்திருக்காங்க அப்படின்னு நினச்சேன். அந்தளவு கொடைவள்ளல் கொண்டவர் எங்கள் கேப்டன், நம்ம கேப்டன். அந்த நல்லவங்க கேப்டன் மேலே விட்டு போயிட்டார் அப்படின்னு எல்லாரும் சொன்னால் கூட நான் டெய்லி கேப்டனை பார்க்குறேன், டெய்லி பேசுகிறேன். என்னோடய செல்ஃபோனில் எடுத்தோடனே கேப்டனை நான் நிற்கிறது வரும். அதனால் நான் எப்பவும் கேப்டன் கூட இருக்கிறேன். எல்லாரும் வந்து கேப்டன் ஆலயம், அதாவது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆலயம் கட்டி அந்த ஆலயத்தில் வந்து டெய்லி சாப்பாடு போடுறதுங்கிறது பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். அவ்வளோ மக்கள் இன்றைக்கி வந்து சென்னை மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரியிலேருந்துலாம் வராங்க, தெலுங்கானாலேருந்து வராங்க, என்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் வந்து கேப்டன் ஆலயம் போனேங்கிறாங்க. பெரிய பெருமையாக இருக்குது. இருந்தாலும் ஒரு மன வருத்தம், அவர் இருந்திருக்கணும், நம்மக்கிட்ட இருந்திருக்கணும், அவர் தமிழக முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் என்னோடய ஒரு தீராத ஆசையாக இருந்துச்சு. அதை அண்ணி நிறைவேற்றுவாங்க கண்டிப்பாக, நான் நம்புகிறேன். கேப்டன் புகழ் வாழ்க. நான் வந்து 77லேருந்து அவர் கூட இருக்கேன். 77லேருந்து அவர் கூட ஒன்றா சாப்பிட்றது, ஒன்றா நாங்கள் ரூமில் படுத்து தூங்கியிருக்கோம். நல்லது கெட்டதில் எங்கள் இதில் கலந்துருக்காரு. என்னோடய ஜிம்மு திறக்கிறதுக்காக பைக்கில் வந்தார். அதான் நடிகர் சங்க தலைவர், ஒரு டாப் ஹீரோ. பைக்கில் யாராவது வருவாங்களா? அதான் மனிதன். அந்த மனிதன் மா மனிதன், மனித தத்துவம்னு சொல்கிறாங்களே, அந்த மனிதனுக்கு ஒரு அடையாளமான ஒரு இன்றைக்கி வந்து 88 கோடி உயிர் மனிதர் இருக்காங்க. அதில் வந்து மிக பெஸ்ட்டு மனிதன் வந்து கேப்டன் அப்படின்னு நான் மனசார நினைக்கிறேன். அந்த கேப்டன் புகழ் வாழ்க. கேப்டன் உலகம் இருக்கிற வரைக்கும் அவரோட ஞாபகம் இருக்கும். அவரோட எல்லா தொண்டர்களுக்கும் சரி, ரசிகர்களுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, கேப்டனை பற்றி கேட்கும்போதே உடம்பு சிலுக்குது. அந்த கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க, கேப்டன் புகழ் வளர்க. அப்போ வந்து நான் அண்ணியை வந்து பார்க்க வந்தது எதுக்குன்னா, விழுப்புரம் மாவட்டம் மயிலம் கிட்ட வந்து கேப்டனுக்கு ஒரு சிலை திறக்கிறோம். அவரோட அதாவது இறந்த தினம்னு என்னால் சொல்ல முடியல, அவர் முளைத்த தினம்னு கூட சொல்லலாம். அவர் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா என்னாலலாம் அவர் அப்படி சொல்ல முடியல. அவருக்கு ஒரு சிலை எழுப்பி அவருக்கு வந்து ஒரு கோயில் மாதிரி அதை கட்டி எங்கள் சார்பாக கொஞ்சம் நாங்கள் பண்ணுறோம். ஸோ அதுக்காக அண்ணிக்கிட்ட வந்து அதை ஒரு பர்மிஷன் கேட்குறதுக்காக சொல்கிறதுக்கு வந்தேன். அண்ணி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க கண்ணு கலங்கிட்டாங்க.
ஒரு கட்டத்தில் அழுதுட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஸோ அந்த கேப்டனை பற்றி பேசும்போது நெருங்கி நாங்கள்லாம் பழகியிருந்ததுனால எங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு அண்ணிலாம் அவ்வளோ ஒரு இரும்பு பெண்மணி அப்படின்னு தான் நான்லாம் சொல்லுவேன், அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் கண்ணு கலங்கிட்டாங்க. எனக்கே அது ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. கேப்டன் ஏன் அண்ணி அவ்வளோ சீக்கிரம் விட்டு போனாருங்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. கேப்டன் விட்டு போயிடக்கூடாதுன்னு. அண்ணி சொன்னாங்க, இது மாதிரி வந்து நீங்களாம் யோகா அவருக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. நான் சண்டைலாம் கற்றுக் கொடுத்தேன், யோகாவை அவருக்கு அவ்வளோவா கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கல, அந்த சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஸோ அதனால தான் இப்போ அண்ணி சொன்னதுக்கப்புறம் எனக்கு என்னோடய மூளைக்கு ஒன்று எட்டிச்சு, அனைவருக்குமே நம்ம கற்றுக்கிட்டு இருக்க யோகாவை சொல்லித்தரணும் அப்படிங்கிற ஒரு மனசு எனக்கு வந்துருச்சு. ஏன்னா நானே கற்றுக்கிட்டு நானே 200 வருஷம் வாழ்கிறத விட எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லவங்க நல்லா இருக்கணும் முக்கியமாக. அது அவர் வந்து எந்த இடத்துலையும் வந்து யாரையுமே சண்டை போட மாட்டார் அவர். ஆனால் எதனா எனக்கு ஒரு நடிகர் சங்கத்தில் தலைவர் எலெக்ஷன் நிற்கும்போது நான் வந்து கேப்டனுங்க ஃபுல்லாக பவர்ஃபுல்லாக வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய டிவிலெல்லாம் சொல்லியிருக்கேன். சொல்லும்போது ஆப்போசிட் குரூப் வந்து இவன் என்ன ஃபைட் மாஸ்டர், இவன் எதுக்கு இங்கே வந்து பண்ணுறான், அவனை அடி அப்படின்னு ஒருத்தனை சொல்லியிருக்காங்க. கேப்டன் கேட்டிருக்காரு, காதில் கேட்டோன்னே என்னை கூப்பிட்டாரு. என்னை வந்து ஜாகுவார் தங்கம்னே கூப்பிட மாட்டார், தங்கப்பழங்க வான்னு கூப்பிட்டாரு. என்னண்ணே அப்படின்னேன். அவனை அடின்னார். எனக்கு என்னடா அடிங்கிறாரே, என்னடா அது அப்படின்னு யோசனை பண்ணேன். அடின்னோடனே எனக்கு நானும் கேப்டன் சொன்னால் உடனே கேட்பேன். உடனே எது போய் சட்டையை பிடிச்சிட்டேன். பிடிச்ச உடனே இப்போ சொல்லிட்டா அவனை ஜாகுவார் தான் வெட்டுவேன்னு சொல்லினோடனே எனக்கு கோவம் வந்துச்சு. வெட்டுவேன்னு சொன்னானா உடனே நான் வந்து கையை வேணா கையை வந்து பிடிச்சிக்கிட்டாரு. இல்லை இல்லை யாருன்னு தெரியல, அவன் வந்து அடிப்பேன் வெட்டுவாங்கிறான், இப்போ விட்றா பார்ப்போம். நீ கேப்டன் உடனே வேஷ்டி தான் கட்டுவேன், வேஷ்டி ஏற்றி கட்டிட்டு நம்ம ஊரில் கட்டுவோம்ல அந்த மாதிரி ஏற்றி கட்டிட்டு அவர் இறங்கிட்டார். அப்போ தான் தெரியும். அப்புறம் நான் சொன்னேன், யோ நான் மெம்பரா, நீலாம் பிறக்கிறவங்க நான் மெம்பர்ரா அப்படின்னு சொல்லி அதை பண்ணி என்னென்னா கேப்டன் ஜெயித்தோன்னே அந்த ஆளை கூப்பிட்டு அணைச்சிக்கிட்டார். ஜெயித்த உடனே அவன் வந்து எதிரி இல்லை, அவனை கூப்பிட்டு அணைச்சிக்கிட்டு அவனுக்கு என்னென்னமோ கொடுத்தாரு. அது மாதிரி நான் வந்து டெய்லி வந்து நானும் ஷூட்டிங் இல்லைன்னா கேப்டன் பார்க்க நடிகர் சங்கம் போவேன். 6 மணிக்கு ஷூட்டிங் போய்ட்டு வந்து அந்த ஒரு வேப்ப மரம் இருக்கும், அந்த வேப்ப மரத்தில் சேர் போட்டு உட்காந்துக்குவார். ஏசி ரூம்லலாம் உட்கார மாட்டார். அங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து நடிகர் சங்கத்தை ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து யார் யார் வேலைக்கு போகலையோ அன்றைக்கி முழு சம்பளத்தை இவரோட உழைப்புலேருந்து கொடுப்பார். இதை நான் பார்த்துருக்கேன் நிறையா பேருக்கு. அதே மாதிரி வந்து நிறையா வந்து அரிசி மூட்டையிலேருந்து கண்ணாடியிலேருந்து என்ன ஸ்கூல் ஃபீஸு, அதாவது நான் வந்து இப்போ கூட அண்ணிக்கிட்ட பேசியிருக்கேன் கூட, அப்போ அந்த காலத்துலேயே வந்து சாலிகிராமத்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு சனி ஞாயிற்றுக்கிழமைனாக்கா உட்காந்துருவார். அந்த ஒயிட்டு கதரை வெட்டி கதரை சட்டை போட்டுருவார். விட்டு செக்காக கிழிச்சு கொடுத்துட்ருப்பார் காலேஜில் படிக்கிறதுக்காகவும் மற்றபடி எதுக்காகவும். அது மாதிரி ஒரு தலைவனாக நான் பார்த்ததில்ல. இன்றைக்கி கொரோனா டைமில் எல்லோரும் வந்து பாடியை தொடவே கூடாதுனாங்க. என்னோடய காலேஜில் போய் அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்ல ஒரு மாமனிதன், அந்த ஒரு ஸ்கூல் ஏரியும் போது அள்ளி கொடுத்த ஒரு மாமனிதன். எந்த பிரச்சனைனாலும் இங்கே இல்லாமல் வெளிநாட்டில் எது ஒரு பிரச்சனைனாலும் சரி உடனே ஒரு 1 கோடியோ 2 கோடியோ 5 கோடியோ அள்ளி கொடுத்த ஒரு மாமனிதன். அந்த மானிதன் கூட நம்ம பழகுனதே பெருமையாக இருக்குது. சிலவங்க பிறந்ததே பெருமையாக இருக்கலாம். அந்த மாதிரி கேப்டன் கூட நான் பழகுனதே எனக்கு பெருமையாக இருக்குது. இவ்வளோ தொண்டர்கள், இவ்வளோ பக்தர்கள் கேப்டன் அங்கே உள்ளே வரும்போதே ஒரு நம்ம சமயபுரத்து கோயிலுக்குள்ளே போனால் எப்படி இருக்கும், பூ விற்கிறது, அந்த இது விற்கிறது, அது பார்க்கும்போது உடம்பெல்லாம் சிலுக்குது. அண்ணி சொன்னாங்க சாப்பிடாம நீங்கள் போகக்கூடாது அப்படின்னாங்க.
எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. அதனால் நான் சாப்பிடாம போக மாட்டேன். ஏன்னா கேப்டன்கிட்ட வந்தால் சாப்பிடாம போகக்கூடாதுன்னு தான் சொல்லுவார். அதனால் கேப்டன் அண்ணியை சாப்பிடாம போகக்கூடாது, நான் சாப்பிட்டு தான் போவேன். இந்த இடத்துக்கே நான் நிறையா வாட்டி வந்திருக்கேன். இங்கே வந்து நிறையா உட்காந்துருக்கும் போது கேப்டன் சாப்பிடாம விட மாட்டார். அவர் கூட உட்காந்து மணிக்கணக்கிலலாம் நான் பேசியிருக்கேன். அது எனக்கு இங்கேயும் வரும்போது எனக்கு கண் கலங்குது. இன்னும் நிறையா, அதாவது மறக்க முடியாத மறந்தது இன்னும் நிறையா. அது வந்து என்ன சொல்கிறது, அவரை பற்றி என்னால் பேச முடியாத சூழ்நிலை இந்த இடத்துல இக்கட்டான சூழ்நிலை நான் இருக்கிறேன். நிறையா அவர் கூட நான் அனுபவப்பட்டிருக்கேன். நிறையா வந்து நல்லது மட்டும் பண்ணுவார் அந்த மனிதன், நல்லது தான். எனக்கு கூட ஒரு பிரச்சனை இடையில வந்துச்சு. வரும்போது கூப்பிட்டு தங்கம் என்ன பண்ணோன்னு கேட்டு எனக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் அவங்க ஆப்போசிட் பார்ட்டியை கூப்பிட்டு சொன்னார். இப்போ தங்கம் வந்து எதுவும் தப்பு பண்ணாப்புல அப்படின்னா கூப்பிட்டு விசாரித்து அவங்கள புரிய வச்சார். முதல்ல புரிய வச்சுட்டு அந்த இடத்துல எங்களை ரெண்டு பேரும் கை கொடுக்க வச்சார். அதாவது வந்து யாரும் யாருக்கும் எதிரியாக இருக்கக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணம் கொண்ட ஒரு கேப்டன். அவர் வந்து தெய்வமாக இருக்கார். இன்னும் இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகமெங்கும் அவர் கும்பிட்ற காலம் வரும், நிச்சயமாக வரும். நன்றி, வணக்கம். அடுத்து கேப்டன், கேப்டன் அடுத்து இல்லை,
அதாவது கேப்டனுக்கு அடுத்தது இப்போ வளர்ந்து வர நடிகர்களை அடுத்தது கேப்டன் இடத்துல யாரும் இருக்க முடியாது.
யாரும் இல்லை, யாரும் இல்லை, இப்போ இல்லை, இப்போ இல்லை. அவர் வேளை கேப்டன் வாழ்க்கை வரலாறு படிக்கட்டும், அதுக்கப்புறம் கேப்டன் மாதிரி வரக்கான முயற்சிகள் பண்ணட்டும். ஏன்னா இன்றைக்கி வந்து கொரோனா டைமில் அவருக்கு நல்ல